Hi everyone, welcome to my YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பிக் பாஸ் சீசன் ஃபோரோட episode number ninety three. Almost ஃபைனல்ஸ்க்கு நெருங்கிட்டு இருக்கோம். டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்கும் இன்னைக்கு ஆரம்பிச்சிருச்சு. அதனால மக்கள் கண்டிப்பா பார்க்க தான் போறாங்க பிக் பாஸ் அப்படிங்கிற காரணத்தினால பிக் பாஸோட டைமிங்கை மாத்திட்டாங்க. யூஸ்வலா நைன் தேர்ட்டிக்கு ஆரம்பிச்சு டென் தேர்ட்டிக்கு முடிஞ்சு அதுக்கப்புறம் நான் வீடியோ பண்ணி போஸ்ட் பண்ணுவேன். பட் இன்னைக்கு வந்துட்டு ஷோ ஆரம்பிச்சதே டென் ஓ கிளாக் தான். டென் ஓ கிளாக்ல இருந்து லெவன் ஓ கிளாக் வரைக்கும் நடந்து அதுக்கப்புறம் வீடியோ எடிட் பண்ணி போடுறதுக்குள்ள ரொம்ப டைம் ஆயிடுச்சு, செம்ம கடுப்பாயிடுச்சு. பட் என்னதான் டைம் மாறினாலும் ஷோவோட தரமும் மாறி இருக்கு. ஷோல டிக்கெட் டு ஃபினாலே வேற லெவல்ல இருந்துச்சு, நல்லா சுவாரஸ்யமா இருந்துச்சு. என்னதான் கமல் சார் வந்துட்டு வீக்கெண்ட் எபிசோட்ல ஆரி பிரதருக்கு அவ்வளவு சப்போர்ட்டா பேசினாலும் ஆரி பிரதருக்கு மக்கள் மத்தியில இருக்கிற ரீச்சை வந்துட்டு ஒரு ஹிண்ட் மாதிரி ஒரு சர்க்காசம் வேல வந்துட்டு சொல்லிட்டு போனா கூட ஹவுஸ்மேட்ஸ் யாருமே அதை புரிஞ்சிக்கல. ஸ்டில் ஆரி பிரதர் மேல தப்பு சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. ஆரி பிரதர் அப்படி பண்ணது தப்பு, இப்படி பண்ணது தப்புன்ட்டு தாம் பண்ண தப்பை எப்படிலாம் நியாயம் காட்டி எப்படிலாம் நம்மள வந்துட்டு தான் மேல ஏற்பட்ட கரையை வந்துட்டு துடைக்கிறதை விட்டு தான் மேல ஏற்பட்ட கரையை வந்துட்டு இதனால ஏற்பட்டது அதனால ஏற்பட்டதுன்ட்டு எப்படி வேலிடேஷன் கொடுக்கலாம்னா எல்லாருமே ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கு எபிசோட் ஸ்டார்டிங்லேயே பாத்துட்டீங்கன்னா ரியோவும் ரம்யா பாண்டியனும் ஆரி பிரதர் இஷ்யூ பத்தி பல இடத்துல பேசிட்டு இருந்தாங்க. பேசிட்டு இருக்கும் போச்சுல இது கமல் சார் கேட்கும்போது ரம்யா பாண்டியன் வந்துட்டு ரியோவை வந்துட்டு அவங்க வந்துட்டு எப்பவுமே சேஃப் கேம் விளையாடுறாங்கன்னு சொன்னதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கேட்டாங்க. அதுக்கு வந்து ரம்யா பாண்டியன் ரொம்ப கரெக்டான பாயிண்ட்ஸா வரிசையா சொல்லிட்டு இருந்தாங்க. பட் ரியோ வந்துட்டு எந்த இடத்துலயுமே ஏத்துக்கிற மாதிரி தெரியல. அதுக்கு மாத்தி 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 பல காரணங்கள் மட்டும் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அனிதாவா குக்கிங் டீம்ல இருந்து என்கிட்ட கேட்காம எதுக்கு எடுத்தீங்கன்னு சொன்னதுக்கு அன்னைக்கு ஒரு காரணம் சொன்னாங்க, இன்னைக்கு ஒரு காரணம் சொல்றாங்க. ஆரி பிரதர் எதுக்கு ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் போட்டீங்கன்னு சொன்னதுக்கு நாமினேஷன் அப்போ ஒரு காரணம் சொல்றாங்க, அந்த ஒரு ஜெயில வச்சு ஒரு காரணம் சொல்றாங்க, இப்போ ஒரு காரணம் சொல்றாங்க. சோ ரியோ வந்துட்டு நான் ரொம்ப ரைட்டுங்க, நான் வந்து ரொம்ப கரெக்ட், நீங்க தான் தப்பா புரிஞ்சுக்கிங்கிறது எப்படியெல்லாம் மலிப்பிஃபைங் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் மலிப்பி மலிப்பி பேசிட்டு இருந்தாங்க. ரியோட்ட வந்துட்டு முந்தி இருக்கிற ஒரு ஜோஷ், முந்தி இருக்கிற ஒரு நேர்மை, முந்தி இருக்கிற ஒரு கரெக்ட்னஸ் எதுவுமே இப்போ இல்ல. ஃபுல்லாவே நான் கரெக்ட், நான் பண்ணது தப்புக்கு கூட ஒரு நியாயம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி காட்டுறதுக்கு தான் முயற்சி பண்றாங்களே தவிர அவங்க எந்த ஒரு கரெக்டுமே இல்ல. அதுக்கப்புறம் பாத்துட்டீங்கன்னா பாலாஜி வந்துட்டு அகைன் ஆரி பிரதர்ட்ட போய் மன்னிப்பு கேட்டாங்க. மன்னிப்பு கேட்டதுக்கு ஆரி பிரதர் இவன் இப்படிதான் இது வேலையே இதுதான், தப்பெல்லாம் பண்ணிட்டு அப்புறம் மக்களுக்காக கேமராக்காக ஒரு மன்னிப்பு கேட்பாங்கிற ரேஞ்சில் ஆரி பிரதர் உட்காந்துருந்தாங்க. உட்கார்ந்துட்டு இருக்கும் போச்சுல ரெண்டு பேரும் ஒரு சமரசமா ஆகிற மாதிரியே இருந்துச்சு. அப்ப ஆரி பிரதர் ஒன்று சொல்ல இவன் ஒன்று சொல்ல திரும்பியும் சண்டை பரபரப்பா ஆச்சு. அப்போ வந்துட்டு பாலாஜி ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேசினாங்க. என்னன்னா சில வாரங்களுக்கு முன்னாடி Gabi வந்துட்டு கிச்சன் டீம்ல வேலை கம்மிங்கிறதுக்காண்டி இருந்தாங்க. ஆனா அதே Gabi வந்துட்டு இப்போ கிச்சன் டீம்ல நாலு வாரம் இருக்காங்க, ஹவுஸ் கிளீனிங் டீம்ல வந்துட்டு வேலை கம்மின்னு சொல்றீங்களே எப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆரி பிரதரும் கிளியரா ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. என்னன்னா அப்போ அர்ச்சனா இருந்ததுனால அர்ச்சனா மெயின் வேலைகள் எல்லாம் பார்த்துட்டு சின்ன சின்ன வேலைகளை Gabiக்கு கொடுத்ததுனால கிச்சன் டீம்ல வேலை கம்மி. இப்போ வந்துட்டு Gabi தான் பொறுப்பெடுத்து செய்யற நிலைமைக்கு Gabi இருக்க வேண்டியதா இருக்கு. ஹவுஸ் கிளீனிங் வந்துட்டு நிறைய மெம்பர்ஸை போட்டு எல்லாமே டிவைட் பண்ணி ஒர்க் பண்றதுனால ஹவுஸ் கிளீனிங் டீம் வந்துட்டு வேலை கம்மிங்கிறத வந்துட்டு ஆரி பிரதர் எவ்வளவோ சொல்ல ட்ரை பண்றாங்க. பட் Bala வந்துட்டு அகைன் அண்ட் அகைன் எல்லாத்தையும் போட்டு போட்டு கொடுத்து நான் மட்டும் ஆரி பிரதர் எதிர்க்க கூடாது, ஹவுஸ் மேட்ஸே எதிர்க்கணுங்கிற மாதிரி ஆரி பிரதர் யாரை பத்தி ஒரு விஷயத்த சொன்னாலும் அந்த விஷயத்தை வந்துட்டு அவங்க எல்லாரும் முன்னாடி போட்டு கொடுக்குறாங்க. ஆரி பிரதரும் அதுக்கு கவலைப்படல. ஏன்னா உண்மையை நம்ம வந்துட்டு உரக்க சொல்றதுக்கு நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதனால ஆரி பிரதரும் அதுக்கு பயப்படாம இன்னைக்கு ஆரி பிரதர் கரெக்டா பாலாஜி பேசின அத்தனை வார்த்தைக்கும் தரமா செஞ்சாங்க. அது போக ஆரி பிரதர் குறை சொல்றாங்க குறை சொல்றாங்கன்னு திரும்ப திரும்ப சொல்றதுனால எப்பா நான் குறை சொல்லி தான் கேம் விளையாடுறேன், நீ ரொம்ப நல்லா வேணாம், ரொம்ப அயோக்கியம் தான், ஆளை விடுன்னு சொன்னாலும் பாலாஜி திரும்ப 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 கேள்வி மேல கேள்வி கேட்டு அந்த சிவானி மேட்டர் அகைன் எடுத்துட்டு வராங்க. அந்த ஊரே பாக்குதுன்னு ஆரி பிரதர் சொன்ன விஷயத்தை பெருசா எடுத்துட்டு வந்தாங்க. அதுக்கும் வந்துட்டு ஆரி பிரதர் சிவானிட்ட இமீடியட்டாவே மன்னிப்பு கேட்டாச்சு. அது எந்த அர்த்தத்துல சொன்னேன்னு கூட எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. அதை திரும்ப திரும்ப பாலாஜி கொண்டு வந்துட்டு திரும்பியும் பாலாஜி சொல்றாங்க, நான் அவன் இவன் பேசுனதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன், ஆனா திரும்பியும் நீங்க சிவானி விஷயத்தை பேசுனீங்கன்னா அவன் இவன் தான் பேசுவேன்னு சொல்லிட்டு போறாங்க. அப்ப இந்த மன்னிப்புல என்ன அர்த்தம் இருக்கு? நேத்து கமல் சார் முன்னாடி ஒரு மன்னிப்பு கேட்டாச்சு, கன்ஃபெஷன் ரூம்ல போய் ஒரு மன்னிப்பு கேட்டாச்சு, ஷோ முடிஞ்ச பிறகு ஆரி பிரதர்ட்ட ஒரு மன்னிப்பு கேட்டாச்சு, இன்னைக்கு ஒரு மன்னிப்பு கேட்டாச்சு, இதுக்கு அப்புறமும் திரும்ப ஒரு மன்னிப்பு கேட்டாச்சு. இத்தனை மன்னிப்பு கேட்டும் தான் தப்ப உணராம மன்னிப்பு கேட்கறதுனால திரும்ப திரும்ப அந்த தப்ப பண்ணுவேன்னு அவங்களே சொல்றாங்க. அப்ப அந்த மன்னிப்பு வந்துட்டு ஷோக்காகவும் கேமராக்காகவும் கேட்கப்படுற மன்னிப்பா, உண்மையிலேயே நான் பண்ண தப்ப உணர்ந்து கேட்கிற மன்னிப்பா? என்னைய பொறுத்த வரைக்கும் நான் திரும்ப திரும்ப எல்லா எபிசோட்லயும் சொல்ற ஒரு விஷயம், பாலாஜி வந்துட்டு என்னதான் ஒரு நல்லா ஸ்மார்ட்டான ஒரு பிளேயர், ஸ்ட்ராட்டஜிக் பிளேயர், ரொம்ப பார்க்கறதுக்கு நல்லா இருக்கிறாங்க, இப்படி பல பிளஸ் பாயிண்ட்ஸ் இருந்தாலும் அவங்களோட கண்ணீரா இருக்கட்டும், மன்னிப்பா இருக்கட்டும், பாசமா இருக்கட்டும், இந்த ஷோவை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஃபேக்கா தான் இருக்கு. அது சிவானிட்ட காட்டின அன்பு வந்துட்டு சும்மா கேமரால வந்துட்டு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஆரி பிரதர் மேல காட்டுற வெறுப்பு ஆரி பிரதர் மீதான ஒரு பொறாமையை காட்டுது. இன்னைக்கு அவங்க நாமினேஷன்ல ரம்யா பாண்டியனை நாமினேட் பண்ணாங்க. எதுக்கு? நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா ரம்யா பாண்டியன் வந்துட்டு லாஸ்ட் வீக் நாமினேஷன்ல ஆஜித் அளவுக்கு ரொம்ப கம்மியான வாக்குகள் எடுத்த காரணத்தினால இந்த வாரம் நம்ம ரம்யா பாண்டியன் நாமினேஷன்ல வச்சோம்னா கண்டிப்பா ரம்யா பாண்டியன் வெளியே போயிருவாங்க, ஒரு டஃப் காம்படிஷன் நம்மளுக்கு கிளியர் ஆகும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி. ஸோ மொத்தத்துல பாலாஜி வந்துட்டு ஃபுல் ஸ்ட்ராட்டஜில தான் கேம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல வர்ற கண்ணீரா இருக்கட்டும், வர்ற சிரிப்பா இருக்கட்டும், வர்ற பாசமா இருக்கட்டும், வர்ற காதலா இருக்கட்டும், எல்லாமே என் பார்வைக்கு ஃபேக்கா மட்டும் தான் தெரியுது. உங்க பார்வைக்கு எப்படி தெரியுதுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதுல இன்னொரு மிக முக்கிய விஷயம், நம்மள பல பேர் வந்துட்டு பாக்குறதுக்கு தவறான ஒரு விஷயம் என்னன்னா, பாலாஜி வந்துட்டு எப்பவுமே சனமா இருக்கட்டும், ஆரி பிரதரா இருக்கட்டும், கை நீட்டி பேசாதீங்க, கை நீட்டி பேசாதீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா நேற்றைய சண்டையா இருக்கட்டும், சாட்டர்டே சண்டையா இருக்கட்டும், ஃப்ரைடே சண்டையா இருக்கட்டும், இன்றைய சண்டையா இருக்கட்டும், அத்தனை ஃபைட்லயும் நீங்க பாத்துட்டீங்கன்னா ஆரி பிரதரை பார்த்துட்டு பாலாஜி வந்துட்டு இப்படி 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 கை நீட்டி அவ்வளவு ஆவேசமா பேசுறாங்க. அது எப்படிங்க உங்களை பார்த்து கை நீட்டினா உங்களுக்கு தப்பா தெரியுது, மத்தவங்களை பார்த்து கை நீட்டினா எப்படி தப்பா தெரியாது? அப்ப உங்களுக்கு வந்தா ரத்தம், மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? இன்னைக்கு வந்துட்டு பிக் பாஸ் வீட்ல இறுதி நாமினேஷன், அதாவது last nomination of Bigg Boss season four. ஏன்னா அடுத்த வாரம் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்கா ஃபைனல்ஸ் கண்டஸ்டன்ஸ் ஃபைனல்ஸ்க்கு போயிடுவாங்க, மத்தவங்க மட்டும் தான் இருக்க போறாங்க. ஸோ அடுத்த வாரம் நாமினேஷன் கிடையாதுங்கிறதுனால ஃபோர்டீன்த் வீக்கோட லாஸ்ட் நாமினேஷன் இன்னைக்கு நடந்துச்சு. ஆஸ் யூஷுவல் எல்லா கண்டஸ்டன்ட்டும் எல்லாரும் நாமினேட் பண்ணாங்க. அப்ப ஆரி பிரதர் வந்துட்டு ரியோவை நாமினேட் பண்ணும்போது ரியோ பிரதர் வந்துட்டு எப்பவுமே வந்துட்டு இந்த பெஸ்ட் ஒஸ்ட் செலக்ட் பண்ணும்போது ஒரு முடிவே எடுக்காம, ஒரு நல்ல ஒரு ஆராய்ச்சி பண்ணாம, அனலைஸ் பண்ணாம, சும்மா வந்துட்டு யாரை பிடிக்கலையோ அவங்கள நாமினேட் பண்றாங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு வந்துட்டு ரியோ உடனே இருந்துச்சு ஆரி பிரதர் நாமினேட் பண்ணும்போது சொல்றது என்னன்னா, அவங்க குழந்தை வரும்போது கூட அவங்க ஃப்ரீஸ் டாஸ்க்கை பிரேக் பண்ணாம ஃப்ரீஸ்லேயே இருந்தாங்க, அப்படி ஒருத்த ஒருத்தங்களை போய் நாமினேட் பண்ணிட்டேன்னு ஒரு பேட் நேம் வரணுங்கிறதுக்காண்டி ஆரி பிரதர் அப்படி சொன்னாங்கிற மாதிரி மாத்தினாங்க. ஆனா அவ்வளவுக்குள்ள நான் கேவலமானவன் கிடையாதுன்னு ரியோ சொல்றாங்க. ஆனா என்னைய பொறுத்த வரைக்கும் ரியோ அது இவ்வளவுக்குள்ள கேவலமானவங்க தான். இதுக்கு முன்னாடி அனிதாவை நாமினேட் பண்ணி அனிதாவை ஜெயிலுக்கு அனுப்பின விஷயமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் கமல் சார் நிஷாவை நாமினேட் பண்ணி அனுப்புனாங்க, அந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த வாரத்துல ஆரி பிரதரை நாமினேட் பண்ண விஷயமா இருக்கட்டும், ரெண்டு விஷயத்துலயுமே நல்லா ஆராய்ச்சி பண்ணி இருக்கிறதுல யார் ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்காங்கன்னு யோசிச்சே முடிவெடுக்காம கண்மூடித்தனமா அப்ப நடந்த ஒரு விஷயத்த வச்சுட்டு அவன் ரியோக்கு யாரை பிடிக்கலையோ அவங்கள மட்டுமே ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்க்கு நாமினேட் பண்ணதான் ரியோ. அன்னைக்கு அனிதா வந்துட்டு அவ்வளவு பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தா அதை பார்க்கவே இல்லைன்ட்டாங்க. இன்னைக்கு ஆரி பிரதர் வந்து அவங்க எக்ஸ்பிளைன் பண்றாங்க, என் பொண்ணு வந்திருக்கும் போது கூட நான் ஃப்ரீஸ்ல இருந்து பிரேக் ஆகல, ஒரு இடத்துல கூட நான் ஃப்ரீஸ்ல பிரேக் ஆகல, ஹவுஸ் ஹோல்ட் ஒர்க் எல்லாமே நல்லா பண்ணிருக்கேன், நல்லா பண்ணி இவ்வளவு பிரச்சனையும் வந்திருக்கு, ஸோ நான் இவ்வளவு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தும் ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்ல போட்டு வேணும்னே இப்படி பண்றது வந்துட்டு எப்படி நியாயம்னு அவங்க கேட்கும்போது அதை நான் அப்படி பண்ணல, நான் வேற ஒரு காரணத்துக்காக பண்றேன், இப்படி பண்றேன்னு சொல்லிட்டு லாஸ்ட்ல அவ்வளவு கேவலமானவன் இல்லைன்னு சொல்றாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் பெத்த குழந்தை வரும்போதுல கூட டாஸ்க்கை டாஸ்கா பார்த்து டாஸ்க்கை பிளே பண்ண அப்படி ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மரை ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்ல போட்டதுனால ரியோ வந்துட்டு அவ்வளவு கேவலமான ஒரு ஆள் தான். இதுல இன்பிட்வீன்ல Gabi வந்துட்டு இப்ப வர வர நல்லா ஸ்ட்ராங்கான பாயிண்ட்ஸ் ஸ்ட்ராங்கான இடத்துல தரமா வச்சுட்டு வராங்க. அப்படி வந்து ரம்யா பாண்டியனை Gabi நாமினேட் பண்ணாங்க. நாமினேட் பண்ண வச்சு என்ன சொன்னாங்கன்னா, இது வரைக்கும் ரம்யா பாண்டியன் வந்துட்டு அவங்க பிரச்சனையை விட்டுட்டு மத்தவங்க பிரச்சனைக்காண்டி தான் குரல் கொடுப்பாங்க, அதுவுமே ஆரி பிரதரை எதிர்க்கிற விஷயங்கள் தான் தரமா கொடுப்பாங்க, அதுவும் வந்துட்டு அவங்க க்ளோஸ் ஆனவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை வந்துட்டு ரம்யா பாண்டியன் கிளாரிஃபிகேஷனுக்கு கூப்பிடும் போச்சுல கூட Gabi வந்துட்டு on the point on the ஃபேஸ்ல கரெக்டா சொன்னாங்க. ரம்யா பாண்டியனால எய்த்து வாய் பேசவே முடியல. இதுல நம்ம பாலாஜி வந்துட்டு அகைன் காமெடி பண்ற மாதிரி இந்த நாமினேஷன் முடிஞ்ச உடனே ஆரி பிரதர் Bala வை நாமினேட் பண்ண முடிச்சு அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் ஆரி பிரதர் தோல்ல கை போட்டுட்டு நான் வந்துட்டு உங்க வயசுல இருக்க முடிச்சு உங்களோட நல்லா இருக்கிற முயற்சி பண்றேன், மன்னிப்போம் மறப்போம் அப்படி இப்படின்னு கேமராக்காக என்னெல்லாம் டிராமா பண்ண முடியும் அதை பண்ணிட்டு போனாங்க. ஆரி பிரதரும் வேற வழியே இல்லாம ஆரி பிரதரும் கேமரா கான்சியஸ்ல என்னமோ ஏன்னா வெளியே நம்மள வந்துட்டு ஒரு இப்ப ஒருத்தன் இவ்வளவு மரியாதை குறைவா பேசுனா நம்ம சும்மா அப்படி சிரிச்சு பேசிட்டு இருக்க மாட்டோம். பட் பாலாஜிட்ட வேற வழியே இல்லாம சிரிச்சு பேசிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் ரியோ வந்துட்டு Gabi உட்காந்துட்டு ஆரி பிரதர் வந்துட்டு பேசுறதெல்லாம் என்ன பயமுறுத்துறாங்க, எனக்கு திரும்பியும் கோவம் வருது, அவங்க மேல இன்னும் வெறுப்பு அதிகமாகுது, நான் அவங்க உழைப்பை வேலிடேட் பண்ணல அப்படி இப்படின்னு சொல்றாங்க. என்னைய கேட்டா ரியோ வந்துட்டு உண்மையாவே ஆரி பிரதரோட உழைப்பை இன்னும் பார்க்கலையா அல்லது வேலிடேட் பண்ணலையா அல்லது பார்த்தும் பார்க்காத மாதிரி இருந்துட்டு ஆரி பிரதர் எனக்கு பிடிக்கல அதனால அவங்களாம் ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்ல போடுவேன் அப்படிங்கிற மாதிரி போடுறாங்களோ எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு தான் பெத்த குழந்தை வந்து நிக்கி அப்ப கூட ஃப்ரீஸ்ல பிரேக் ஆகாத ஒரே ஆள் ஆரி பிரதர், அது எல்லாத்துக்குமே தெரியும். அது எப்படி அப்படி ஒரு கண்டஸ்டன்ட்டை கொண்டு ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்ல போடுறதுக்கு மனசு வருது? திரும்ப திரும்ப ஒவ்வொரு கண்டஸ்டன்ட் குறை சொல்றாங்க குறை சொல்றாங்கன்னு சொல்றாங்களா, அவங்க சொல்ற குறை எப்படி இல்ல அப்படின்னு ஆணித்தரமா ஒருத்தராலையும் சொல்ல முடியல. கமல் சாராலையும் அவங்க சொல்ற குறைய வந்துட்டு இது தப்பு ஆரி அப்படின்னு சொல்ல முடியல. அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டா ஒரு மனுஷன் இருக்கும்போது அவர் வந்துட்டு குறை கண்டுபிடிக்கிறாங்கிற ஒரு விஷயத்தை எப்படி குறைன்னு சொல்ல முடியும்? அது போக குறை எப்படி கண்டுபிடிக்கிறாங்க? ஃபர்ஸ்ட் பிரைஸுக்கு போட்டி வருது, போட்டி வர்றது பிக் பாஸே சொல்றாங்க மத்தவங்களோட நீங்க எப்படி பெஸ்ட் நிரூபிச்சு நீங்க இந்த ஃபர்ஸ்ட் நம்பரை வாங்குங்கன்னு ரேட்டிங் ரேங்கிங் டாஸ்க்லாம் வருது. அப்போ ஆட்டோமேட்டிக்கா நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் நான் எப்போ எடுக்க முடியும்? மத்தவங்க எல்லாத்தோட நான் அதிகமான மார்க் ஸ்கோர் பண்ணியிருந்தா தான் நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்க முடியும். அப்போ ஆட்டோமேட்டிக்லி நான் பெஸ்ட்னு ப்ரூவ் பண்ற இடத்துல மத்தவங்க என்னை விட கொஞ்சம் சுமார்னு நம்ம ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் கட்டாயம் வந்துருது. ஸோ அதைத்தான் ஆரி பிரதர் ட்ரை பண்றாங்களே தவிர அதுக்கு வந்துட்டு குறைன்னு ஒரு பிராண்டிங் கொடுத்து ஒரு அட்வைஸ் ஒரு பிராண்டிங் கொடுத்து அவங்க பேரை டேமேஜ் பண்ண ட்ரை பண்றது தான் இந்த ரம்யா பாண்டியன், Bala, ரியோவோட மிக முக்கிய வேலையா இருக்கு. மேபி அவங்க வந்துட்டு ஆரி பிரதர் எப்படி பிராண்ட் பண்றதை விட்டுட்டு தனக்கான ஒரு பிராண்டை வந்துட்டு உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணா இந்த கேம் இன்னும் அவங்களுக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் வந்துச்சு. அதுல பல டாஸ்க் இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் டாஸ்க் பாத்துட்டீங்கன்னா ஒரு வாட்டர் பலூனை ஒரு ஆணிக்கு நேரா நிகரா வச்சு அதை வந்துட்டு எவ்வளவு நேரம் நம்ம ஹோல்ட் பண்றோம், யார் ஃபர்ஸ்ட் விடுறாங்க செகண்ட் விடுறாங்க, அதுதான் டாஸ்க். ஸோ ஸ்டார்ட் பண்ண கொஞ்ச நேரத்திலேயே பாத்துட்டீங்கன்னா சிவானி அவுட் ஆயிட்டாங்க, திரும்ப Gabi அவுட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த சோமுக்கும் ஆரிக்கும் தான் ஒரு சின்ன ஃபைட்ஸ் வந்துச்சு. என்னன்னா சோம்சேகர் வந்துட்டு இந்த கையை அசைக்கவே கூடாதுன்னு சொன்ன இடத்துல கையை கொஞ்சம் மடக்குனாங்க, இந்த கை வச்சு சப்போர்ட் பண்ணாங்க. ஆனாலும் இந்த சப்போர்ட்லாம் பண்ணிட்டு பலூனை ஹோல்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆரி பிரதர் கொஞ்சம் கொஞ்சமா கை வலிச்சிட்டு இருந்த உடனே எப்போ ரம்யா பாண்டியன் வந்துட்டு கை ஆடுது கொஞ்சம் பின்னாடி போயிட்டீங்கன்னு சொன்ன உடனே பலூனை விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் ரியோ அவுட் ஆனாங்க. லாஸ்ட்ல பாலாஜி வின் பண்ணாங்க. ஸோ வின் பண்ணதை பேஸ் பண்ணி தான் டாஸ்க் வரணும், பலூன் உடஞ்சதை பேஸ் பண்ணி தான் டாஸ்க்னு நினைச்சிட்டு சோம்சேகர் வந்துட்டு அவங்க தேர்ட் பிளேஸ்க்காண்டி கிளைம் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் ஆரி பிரதர் சொன்னாங்க நீ ஃபர்ஸ்டே கையை அசைச்சிட்டு ரூல் பிரேக் ஆயிட்டு அதுலேயே நீ டிஸ்குவாலிஃபை ஆயிட்டுன்னு சொன்ன உடனே அதை ஃபர்ஸ்ட் வந்துட்டு யாருமே அக்செப்ட் பண்ணல. சோமசேகரே கோவத்துல வச்சுக்கோடா வச்சுக்கோடாங்கிற மாதிரி தான் சொன்னாங்க.
பட் வந்துட்டு ஆரி பிரதர் திரும்ப திரும்ப ரூல்ஸ் சொன்னோன்னே ஒரு இடத்துல ஓகேங்கிற மாதிரி வந்துட்டாங்க. பட் ரியோ வந்துட்டு நீங்க எப்படியும் ரூல்ஸ் சொல்லிக்கோங்க, நாங்க வந்துட்டு பலூன் பிரேக் ஆனதை வச்சு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரியோ ஆஸ் அ கேப்டனா சோம்சேகருக்கு சப்போர்ட் பண்ணியே பண்ணிட்டு இருந்தாங்க. அதுவும் ஆரி பிரதர் தெளிவா சொன்னாங்க. சொன்ன பிறகும் எல்லாரும் ஆரி பிரதருக்கு ஃபைட் பண்ற மூட்லயே தான் இருந்தாங்க. But end of the day Shivani, Gabi இவங்க எல்லாருமே சாட்சி பார்த்து அதை சொன்னதுன காரணம் அதில் சோமசேகர் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் ஆரி பிரதர் அந்த பாயிண்ட்ஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணா கூட அகைன் ஆரி பிரதர் தேர்ட் பிளேஸ்க்கு அந்த பாயிண்ட்ஸோட ஃபைவ் பாயிண்ட்ஸோட போயிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் டாஸ்க் டூ நடந்துச்சு. டாஸ்க் டூ பார்த்துட்டீங்கன்னா ஒரு உட்டன் பீஸை வந்துட்டு நம்ம ஒரு உட்டன் ஃப்ரேம்ல வச்சு நம்ம தலையில வச்சு ஹோல்ட் பண்ணணுங்கிற மாதிரி டாஸ்க். அது வந்துட்டு ஆக்சுவலா நைட்டு ஃபுல்லா நடக்கணும், ரொம்ப ஈஸியான டாஸ்க், ஈஸியா ஹோல்ட் பண்ண முடியும். நைட்டு ஃபுல்லா நடக்கணுங்கிறதுக்காக நடத்தப்பட்ட டாஸ்க். பட் ஆரம்பிச்ச வெரி ஃபியூ செகண்ட்ஸ்லயே Gabi அவுட் ஆயிட்டாங்க, திரும்ப Bala அவுட் ஆயிட்டாங்க, அதுக்கப்புறம் சோம் அவுட் ஆயிட்டாங்க, நம்ம ஆரி பிரதர் கூட ஈஸியா அவுட் ஆயிட்டாங்க, சிவானி அவுட் ஆனாங்க, ரியோ அவுட் ஆனாங்க. ஃபைனலா ரம்யா பாண்டியன் வந்துட்டு அந்த செகண்ட் டாஸ்க்கை வின் பண்ணாங்க. இப்போ ரெண்டு டாஸ்கோட ஸ்கோரை பார்த்துட்டோம்னா இப்போ ரியோ தான் டுவெல் பாயிண்ட்ஸோட லீடிங்ல இருக்காங்க. அதுக்கப்புறம் ரம்யா பாண்டியன் டென் பாயிண்ட்ஸ், நம்ம ஆரியும் Balaவும் இப்பவும் நைன் பாயிண்ட்ஸ்ல ஈக்குவலா இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சோமசேகர் வந்து செவன் பாயிண்ட்ஸ்ல இருக்காங்க, சிவானி சிக்ஸ் பாயிண்ட்ஸ்ல இருக்காங்க, பாவம் நம்ம Gabi தான் த்ரீ பாயிண்ட்ஸ்ல இருக்காங்க. பட் இந்த ஒரு டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் வந்துட்டு இந்த ஒரு ரெண்டு டாஸ்க்கை மட்டும் பேஸ் பண்ணதில்லை, இன்னும் நிறைய டாஸ்க் இருக்கு. ஸோ இன்னும் வர்ற டாஸ்க்ல வந்துட்டு ஒவ்வொருத்தரோட எபிலிட்டிக்கு தகுந்தாப்புல நிறைய டாஸ்க் கொடுப்பாங்க. அந்த டாஸ்க்ல யார் வின் பண்ணி யார் வந்து டிக்கெட் டு ஃபினாலே வின் பண்றாங்க நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னைய பொறுத்த வரைக்கும் ஆரி பிரதர் டஃப் காம்படிஷன் கொடுக்குறாங்க. பட் என்னதான் டஃப் காம்படிஷன் கொடுத்தாலும் ஆரி பிரதர் இந்த டிக்கெட் டு ஃபினாலே வின் பண்ணாலும் வின் பண்ணாலும் டெஃபினட்டா ஃபைனல் வீக்ஸ்ல இருக்க போறாங்க, வின் பண்ணவும் போறாங்கன்னு நம்ம நம்பலாம். ஸோ இதே மாதிரியான இன்னொரு சுவாரஸ்யமான எபிசோடோட ரிவ்யூவோட நான் உங்களை இன்னும் சுவாரஸ்யமா உங்களை ஆக்குறதுக்கு நான் ட்ரை பண்றேன். இந்த வீடியோ சம்பந்தமா நீங்க ஏதாவது என்கிட்ட பேசணும், என்கிட்ட பர்சனலா நீங்க ஏதாவது பேசணும் நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா என்னோட Instagram ஐடி நான் கீழே கொடுக்குறேன். அங்க Instagramல என்ன ஃபாலோ பண்ணி எனக்கு டிஎம் பண்ணுங்க, நம்ம அங்க பேசலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா like my video, share my video, மறக்காம உங்களோட பொண்ணோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. Subscribe to my YouTube channel, bell பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.